வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு கனவு ஊர்வலங்கள். இது ஒரு தொடர்கதை, நல்ல ஒரு குடும்ப கதை. இப்போ முதல் பகுதி படிக்கிறேன், கதைக்கு போகலாமா? கார்காலத்து கருமுகில்கள் வெண்முகில்களை மறைத்து கொண்டு வந்தன. ஐந்து மணிக்கே ஆறு மணி போல் இருட்டி கொண்டு வந்தது பொழுது. தங்கையின் கல்லூரி அசைன்மெண்ட்டுகளை எழுதி முடித்த சத்யா விரல்களை சொடுக்கி கொண்டாள். எதுவும் மனதில் பதியாத ஈயடிச்சான் காப்பி. சத்யா, கோவிலுக்கு போகல, மழை வர மாதிரி இருக்கே. அம்மாவின் குரல் கேட்டு எழுந்தாள். இதோ போறேம்மா. அவசரமாக குளியலறைக்குள் நுழைந்து சோப்பை குழைத்து முகத்தில் அப்பிக்கொண்டாள். சோப்பு நுரைக்குள் பழுத்த மாம்பழமாக முகம் கனிந்து ரசம் போன கண்ணாடியிலும் அழகாக தெரிந்தது. முகத்தை கழுவி பொட்டு வைத்துக்கொண்டு கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றி திரியை போட்டுக்கொண்டு கிளம்பினாள் சத்யா. ஆண்டாள் தெருவின் கோடியில் பங்களா டைப்பில் இருந்த அந்த வீட்டின் சொந்தக்காரி செல்லம்மா அம்மாள். அவள் தினமும் கொஞ்சம் கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றுவாள். பிள்ளையாருக்கு பின்னால் விளக்கு வைத்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்று செல்லம்மாதான் சத்யாவின் அம்மா சாவித்திரிக்கு சொன்னவள். அந்த நாள் முதல் சத்யாவின் மூலம் அந்த புண்ணியத்தை கட்டிக்கொள்கிறாள் செல்லம்மா. கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றும் பொழுது அந்த பிள்ளையார் கண்ணை திறந்து பார்க்கணும், நல்ல பையனா கொண்டு விடணும் என்று வாய் நிறைய வாழ்த்துவாள். சத்யாவின் முகம் நாணத்தால் சிவந்து போகும். அப்படி முகம் சிவக்க இன்னொரு காரணம் கௌஷிக் என்று சத்யாவின் மனதிற்குத்தான் தெரியும். செல்லம்மா இல்லாத ஒன்றிரண்டு தினங்கள் கௌஷிக் எண்ணெய் ஊற்றியிருக்கிறான். மெல்ல தீண்டும் விரல்கள், விழுங்குவது போல் பார்க்கும் பார்வை. பெரியம்மாவை போல நானும் ஆசீர்வாதம் செய்யட்டுமா என்று குறும்பு பொங்க கேட்பான். முதல் தடவை பேசாமல் போய்விட்டாள். அடுத்த தடவை, ஓ, எனக்கு பெரியவர்களாக இருப்பவர்கள் ஆசீர்வாதம் பண்ணலாம் என்றாள் துணிவாக. அந்த குறும்புக்காரன் அதற்கும் சளைக்கவில்லை. அப்படியானால் அந்த தகுதி எனக்கில்லை என்றான் பட்டென்று. இதற்கு என்ன பதிலை சொல்வது? பதிலை தயாராக வைத்து கொண்டு வரவில்லையே. வீட்டிற்கு போய் நீண்ட நேரம் யோசித்த பின்னர் தானே பதில் சொல்ல தயார் செய்து கொள்கிறாள். அதனால் பட்டென்று வெளியேறி விடுவாள். ஒரு தடவை செல்லமாக கன்னத்தில் தட்டினான். எங்கேயோ பறப்பது போல் கன்னங்கள் சிவந்து காது மடல்கள் குப்பென்று சூடேறி என்ன செய்வது என்று தெரியாமல், இப்படியெல்லாம் செய்தால் நான் வரமாட்டேன் பொய்யாக கோபித்து கொண்டு வெளியேறினாள். மறுநாள் அவள் வரமாட்டாளோ என்றுதான் பதைபதைத்தான். ஆனால் அவள் வந்தாள். செல்லம்மா வீட்டில் இருந்தாள். கள்ள விழி பார்வையிலே காணும் இன்பம் கோடி பெறும் என்று பாடிக்கொண்டே வெளியேறினான். திருடி வரமாட்டேன்னு பொய்யாத்தானே சொன்னேன் என்று கோவில் அருகில் வந்து கூறியபடியே நகர்ந்தான். இரவு பூராவும் தூக்கம் வராமல் துரத்தும் அவனுடைய பார்வைகள், மனத்தையே சுற்றும் அவனுடைய கிண்டலான பேச்சுகள். கல்யாணமாக வேண்டும் என்று கோவிலை சுற்றி வந்தவள் கௌஷிக்கை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமே என்று கோவிலை சுற்ற ஆரம்பித்தாள். கௌஷிக்கை நினைவுடனேயே இன்றும் செல்லம்மாவின் வீட்டு கதவை தட்டினாள். பொசு பொசுவென்று பன்னீர் துளிகளாக சடசடத்த மழை துளிகள், தலையில் சூட்டிய மல்லிகை சரத்தின் மனம். மாமி! லுங்கியுடன் சோபாவில் உட்கார்ந்திருந்த கௌஷிக் தான் எழுந்து வந்து கதவை திறந்தான். மாமி இல்லை, தான் அண்ணா வீட்டுக்கு போயிருக்காங்க, சாயங்காலம் தான் வருவாங்க. சீக்கிரம் எண்ணெய் ஊத்தினா நல்லது, மழை வருது. மழை வந்தா நல்லது தானே, என்ன அவசரமோ? கேட்டபடி வாசல் கதவை தாளிட்டு விட்டு அவள் அருகில் வந்தவன் இடையில் கையை கொடுத்து தன்னுடன் அணைத்து கொண்டான். அவள் உடல் பயத்தால் நடுங்கியது. விட்டுடுங்க, யாராவது வருவாங்க, வந்தா ஒளிஞ்சுக்கோ. சாயங்காலம்தான் பெரியம்மா வருவாங்கன்னு சொன்னீங்க, இது சாயங்காலம் தானே, ஏன் இவ்வளோ நேரம்னு எங்கள் அம்மா திட்டுவாங்க கௌஷிக். கௌஷிக் அவளது தோளில் கன்னத்தை தேய்த்தான். உன்கிட்ட தனியா பேசணும்னு நான் துடிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? அவனது அணைப்பின் இறுக்கத்தில் அவள் திணறினாள். அதுக்கு இது சமயமல்ல கௌஷிக், ப்ளீஸ். பெரியம்மா வந்துட்டா நான் ஒளிஞ்சின்றாலும் எப்படி வெளியே போறது என்று மெல்ல கேட்டாள். கௌஷிக் சட்டென்று நகர்ந்து கொண்டான். இனிமே உன் உத்தரவு இல்லாம உன்னை தொடவே மாட்டேன். நீயும் என் மேல ஆசையா இருப்பேன்னு நினைச்ச என்றான் தளர்ந்த குரலில். அவனை பார்க்க பாவமாக இருந்தது. ஆசை இல்லைன்னு யார் சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு நாக்கை கடித்து கொண்டாள். தன்னை அறியாமல் வந்துவிட்ட வார்த்தை. பாத்தியா பாத்தியா, உண்மை உன்னுடைய வாயிலிருந்தே வருதே. என்ன கல்யாணம் பண்ணிட்ட பிறகு உரிமையா நடந்துக்குங்க. இது நடக்கக்கூடியதா என்று இருவரின் உள் மனமும் ஓலமிட்டது. ப்ளீஸ் கௌஷிக், என்ன ஊத்துங்க, நான் வெளியே போறதை யாராவது பார்த்தாங்கன்னா வம்பு. அவன் செல்லம்மா தயாராக கிண்ணத்தில் ஊற்றி வைத்திருந்த எண்ணெயை ஊற்றினான். நாளைக்கு மலைக்கோட்டைக்கு வரியா? அவளுக்கு மட்டும் அவனுடன் தனியாக பேச வேண்டும் என்ற எண்ணம் இல்லையா? ஆசைதான் இல்லையா? சமுதாயத்தின் பார்வை வலை போல பின்னி கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்ய முடியும்? எத்தனை மணிக்கு? சரியா நாலு மணிக்கு. மனத்தில் எத்தனையோ ஆசைகள் இருந்தாலும் இப்படி தனியான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொண்டு சந்திப்பது தவறு என்று நினைத்து கொண்டாள் சத்யா. எப்படியும் கௌஷிக்கிடம் சொல்ல வேண்டும் நாளைக்கு என்று தீர்மானித்தாலும் அவனுடைய ஸ்பரிசம் அவளை புல்லரிக்க வைத்திருந்தது.
கண்டிப்பா வர. எண்ணெய் கிண்ணத்தை வைத்தவன், அது கச்சாரமா இது முதல்ல என்று இரு கைகளால் முகத்தை பற்றி கொண்டு தன் முகத்தால் நெருங்கினான். துபீர் என்ற சப்தம். தன் பிடியை விட்டான் கௌஷிக். எலியை கவ்விய பூனை ஒன்று குறுக்கே ஓடியது. சனியம் பிடிச்ச பூனை, கௌஷிக் திட்டினான். நான் வரேன். சத்யா கதவை திறந்து கொண்டு ஓடினாள். சத்யாவுக்கு வயது இருபத்தி ரெண்டு ஆகிறது. அவளுக்கும் கீழே ஒரு தங்கை வனிதா, பிஏ முதலாண்டு, ஒன்பதாவது படிக்கும் தம்பி ஒருவன். பத்து வருடத்திற்கு முன்பாகவே இறைவனடி சேர்ந்துவிட்ட அப்பா ஹிந்தி பண்டிட்டாக காலம் தள்ளியவர். சேமிப்பு என்று ஒன்றையும் வைத்துவிட்டு போகவில்லை. கணவனை இழந்ததும் திடீரென்று கண்களை விழித்து பார்த்த சாவித்திரிக்கு திக்கு திசை புரியவே இல்லை. குழந்தைகளை பார்த்து அழத்தான் முடிந்தது. அவள் கணவன் வேலை பார்த்து வந்த பள்ளியிலேயே அவளுக்கும் ஒரு வேலை போட்டு கொடுத்தார்கள். குழந்தை சத்யாவுக்கு நல்ல குரல் வளம் இருந்தது. சாவித்திரி வேலை பார்த்து வந்த பள்ளிக்கூட பாட்டு டீச்சரே சத்யாவுக்கு பாட்டு சொல்லிக் கொடுத்தாள். பள்ளி படிப்பு முடிந்த பின் கல்லூரியில் சேர பொருளாதாரம் இடம் தரவில்லை. அதனால் சத்யா வீட்டில் இருந்தபடியே சின்ன குழந்தைகளுக்கு பாட்டு சொல்லிக் கொடுத்து வந்தாள். திருச்சி நகரில் ஆண்டார் தெருவில் ஒரு சின்ன வீட்டில் குடியிருந்து கொண்டு காலத்தை ஓட்டினார்கள் என்பதுதான் பொருந்தும். வனிதா படித்து வேலைக்கு போகட்டும் என்று சத்யாதான் அம்மாவிடம் வாதாடி கல்லூரிக்கு போக வைத்தாள். சாவித்திரிக்கு சத்யாதான் ஒரு சுமையாக இருந்தாள். சத்யாவின் பேரழகும் இளமையும் பயத்தை கொடுத்தது. அதனால்தான் வெளியே வீடு வீடாக சென்று பாட்டு சொல்லித்தர அனுமதிக்கவில்லை. பணம், சீர், வரதட்சணை என்று எதிர்பார்க்காமல் யாராவது ஒருவன் வந்து சத்யாவை கொத்தி கொண்டு போக மாட்டானா என்று காத்திருந்தாள். ஆனால் ஒருவனும் வரவில்லை. கோவிலிலிருந்து வீடு திரும்பும் பொழுது கௌஷிக் தன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தான். அவளை பார்த்ததும் சன்ன குரலில், மறக்காமல் நாளைக்கு என்று முனகினான். குளிரினால் தன் தொண்டை கட்டும் என்று பயந்த சத்யா வேகமாக வீட்டை நோக்கி நடந்தாள். நாளைக்கு கௌஷிக்கிடம் என்ன பேச வேண்டும்? தன்னை கல்யாணம் செய்து கொள்ளச் சொல்லி கேட்க வேண்டும். செல்லம்மா இதற்கு ஒப்புக்கொள்வாளா? அவள் ஒரே குழப்பமான நிலையில் இருந்தாள். சத்யாவிற்கு இதே கவலையாகிவிட்டது. கௌஷிக், உங்களை மறக்க முடியுமா? நெவர், என்னால முடியாது. வாசல் படியில் காலை வைத்த பொழுது அம்மாவின் குரலுடன் இன்னொரு குரலும் சேர்ந்து ஒலித்தது. தகர டப்பாவில் கல்லை போட்டு குலுக்கியது போன்ற குரல். குரலிலிருந்தே யார் என்பதை கண்டுபிடித்தாள் சத்யா. சிந்தாமணி ரங்கம்மாதான். பொது சேவை தொண்டு என்று சதா ஊரை சுற்றி வருவாள். நுழைந்த இடங்களில் கிடைத்ததை கண்டு சாப்பிட்டு காலத்தை கழிப்பவள். ஊரில் அவளை பற்றி ஒவ்வொரு விதமாக சொல்வார்கள். சத்யா அவளுக்கு இன்ஃபர்மேஷன் பீரோ என்று பட்டப்பெயர் வைத்திருந்தாள். சிலர் அவளை ஸ்பீக்கர் என்று கூப்பிடுவார்கள். எதற்கும் ரங்கம்மா கோபித்துக் கொள்வதில்லை. தன்னால் ஆன உதவியை செய்யாமல் விட்டதும் இல்லை.
இதோ சத்யா வந்துட்டாளே, அம்மாதான் அவளை பார்த்ததும் கூவினாள். வாடி சத்யா வா, இப்படி உட்கார். பாட்டெல்லாம் எப்படி இருக்கு? கொலுவ மரகத தோடியில நீ பாடி கேட்கணும். இப்படி மழைக்காலத்துல போயிட்டு வரியே, தொண்டை என்னத்துக்கு ஆகும்? இந்த விதரணை விசாரணை எல்லாம் ரங்கம்மாவின் கூட பிறந்தது. கோவிலுக்கு போயிட்டு வரையாக்கோ? பதில் சொல்ல தேவையே இல்லை. கேள்வியும் நானே பதிலும் நானே என்பது போல ரங்கம்மா எதையும் எதிர்பார்க்காமல் தானே பேசுவாள். இப்பொழுதும் சத்யாவின் பதிலை எதிர்பார்க்கவே இல்லை. சத்யாவின் அருகில் வந்து நின்று ஏற இறங்க பார்த்துவிட்டு காதோறும் சுருள் தொங்கும் மயிர்கற்றையை ஒதுக்கினாள். நீண்ட பெருமூச்சை இழுத்து விட்டாள். உங்க அப்பா இருந்தா உன்னை ராசாத்தி மாதிரி வச்சுப்பா. நீ சம்பாதிக்க வேண்டி வந்துவிட்டது. அழகாத்தான் இருக்க, கோவிலுக்கு போற, பகவான் கண்ணை திறந்து பார்க்கட்டும் என்று இரண்டு கேள்விகளுக்கும் ஒரே பதிலாக தானே சொல்லிக் கொண்டாள். சத்யா அவளிடம் வாயை கொடுக்க தயாராக இல்லை. இந்த ரங்கம்மா அவளுடைய அப்பாவின் தூரத்து உறவினர். அந்த உறவு விட்டு போகாமல் வந்து கொண்டிருக்கிறாள். எண்ணெய் கிண்ணியை கொண்டு வைக்கும் சாக்கில் உள் அறைக்குள் மறைந்தாள் சத்யா. சுவரோரம் கிடந்த ஒற்றை இலையும் வனிதா சமையலறையில் அப்பளம் பொரிக்கும் மணமும் ரங்கம்மாவின் இரவு போஜனம் இங்கேதான் என்பதை உணர்த்தின. ஜன்னல் அடியில் நின்றவள் கௌசிக்கை சந்தித்த முதல் சந்திப்பை நினைத்தாள். அது ஒரு பங்குனி உத்திரம். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் தெப்பத்தில் பவனி வரும் திருநாள். தெப்ப குளத்தை தெப்பம் சுற்றி வரும் சமயம்தான் இரு குடும்பத்தினரும் சந்தித்தனர். செல்லம்மா துணைக்கு கௌஷிக்கை அழைத்து கொண்டு வந்திருந்தாள். சத்யா இவ்வளவு அழகா? பொன் கலரில் கண்கள் மின்ன துரு துருவென்று பார்வை அலைய, ஒரு நகை கூட இல்லாமல் கழுத்தில் கடுகுமணி சரம் மினுமினுக்க செல்லம்மா அவளை சத்யா என்று அழைத்ததும் அவனும் தன்னுள் அழைத்து பார்த்து கொண்டான். என்ன சத்யா பார்க்கற? இவன் என் தங்க பிள்ளை. எனக்கு ஒரு தலைய காலை வலிச்சா ஒரு துணைக்கு வேண்டாமா? கௌசிக் இனிமே என் கூடத்தான் இருப்பான். சத்யா சிநேகிதமாக ஒரு சின்ன புன்னகையை மிளிர்விட்ட பொழுது அவன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை அறிந்து தலையை குனிந்து கொண்டாள். சத்யா போன பின்பும் கூட செல்லம்மா அவளை பற்றியே பேசிக்கொண்டு வந்தாள். தங்கமான பெண், எனக்கு ரொம்ப ஒத்தாசையா இருப்பா. பண வசதி மட்டும் இருந்திருந்தா இந்த பெண் எப்பவோ கல்யாணமாகி போயிருப்பா. சத்யாவை இறைவன் தனக்காகத்தான் படைத்திருப்பானோ? சத்யா அன்றிரவு அவன் கனவில் வந்து நின்றாள். திருச்சி அவனுக்கு இனித்தது. சத்யா அவன் வீட்டிற்கு வரும் நேரமெல்லாம் பகல் வேளைகள்தான். அதனால் அவளை பார்க்கும் நேரம் கிடைக்கவே இல்லை. மனத்தினுள் புதையுண்ட சிலையாக இருந்தாள் சத்யா. சத்யா, சாப்பிட வரையா? ரங்கம்மாதான் அழைத்தாள். லட்சணமான பெண், எவன் கொடுத்து வச்சிருக்கானோ என்று அங்கலாய்த்தபடி சாப்பிட எழுந்தாள். இவர்களுக்காக காத்திராமல் சாப்பிட்டு எழுந்த ரங்கம்மா, சாவித்ரி, நான் நாளைக்கு வரட்டுமா என்று கேட்டபடி விடை பெற்று சென்றாள். நீ வந்தா எனக்கென்ன, நாளைக்கு கௌஷிக்க பார்க்க மலைக்கோட்டைக்கு போயிடுவேன் என்று எண்ணிக்கொண்டாள் சத்யா. மனிதர்கள் நினைப்பது நடந்தால் அப்புறம் என்ன கஷ்டம் உலகத்தில்?
எதுக்குமா இந்த டமாரம் வந்தது என்று சத்யா இலையில் உட்கார்ந்தபடி கேட்டாள். சாதத்தில் குழம்பை ஊற்றிய சாவித்ரி, நாளைக்கு உன்னை ஒரு பையன் பெண் பார்க்க வரான் என்றாள் மகிழ்வாக. தொண்டையில் சாதம் அடைத்து கொண்டு இறங்க மறுத்தது. நாளைக்கா? கௌஷிக் அவளை மலைக்கோட்டையில் சந்திப்பதாக கூறியிருக்கிறான். என்னம்மா திடீர்னு, நம்மால ஏற்பாடு பண்ண முடியுமா என்று கேட்டாள். பெண் பார்க்க என்ன பெரிய ஏற்பாடு வேணும்? பஜ்ஜியும் சொஜ்ஜியும் பண்றது பெரிய காரியமா? இந்த வரனாவது தகையணுமேன்னு நான் தாயுமான சுவாமியை வேண்டின்னு இருக்கேன். சத்யாவால் தலையை தூக்க முடியவில்லை. கண்ணீர் பொங்கியது. தலையை குனிந்து கொண்டாள். கௌஷிக்கின் அப்பா அம்மா கல்கத்தாவில் இருந்தார்கள். கௌஷிக்கின் கூட பிறந்தவர்கள் மூன்று பேர்கள். மைத்துனி செல்லம்மாவின் சொத்து வேறு யாருக்கும் போய்விடக்கூடாது என்பதில் வெகு அக்கறையாக இருந்தார் கௌஷிக்கின் அப்பா. அதனால் செல்லம்மாவிடம் கௌஷிக்கை அனுப்பி வைத்தார். கௌஷிக் இன்ஜினியரிங் படிப்பு படித்திருந்தது வசதியாக போயிற்று. ஹெவி பாய்லர் தொழிற்சாலையில் அவனுக்கு வேலையும் கிடைத்தது. கௌஷிக் திருச்சி வந்தாலும் கல்கத்தா சூழ்நிலையில் வளர்ந்த காரணத்தால் திருச்சியில் மிகவும் துன்பப்பட்டான். அம்மா அப்பாவிடமே திரும்பி போய்விடலாம் என்ற எண்ணமே தீவிரமாக எழுந்தது. கட்டி போட்டார் போல உணர்ந்தான். இந்த எண்ணங்களின் அழைப்புகள் எல்லாம் சத்யாவை பார்க்கும் வரையில்தான். அதற்கு பின் சத்யாதான் பெரியம்மா அவளிடம் எண்ணெய் ஊற்றி தருவதை அறிந்தான். தன் அறையிலிருந்து அவளை தரிசித்தான். அவள் திரும்பி போகும்பொழுது வாசலில் காத்திருப்பான். அவளும் மோகனமாக ஒரு பார்வையை வீசுவாள். அந்த காதல் வலையில் நன்றாக சிக்கிக் கொண்டான் கௌஷிக். செல்லம்மா ஒரு நாள் வெளியே போக வேண்டி இருந்தது. சத்யா வருவாளே என்று கவலைப்பட்டாள். கவலைப்படாத பெரியம்மா, ஒரு கிண்ணத்துல எண்ணெய் ஊத்தி வச்சுட்டு போ, அந்த பெண் வந்ததும் நான் ஊத்துறேன். பார்வையின் ஊரல் வார்த்தையில் வந்து வடிந்தது. அதுதான் தனிமையில் அவர்கள் சந்தித்த முதல் சந்திப்பு. இரவு பூராவும் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்த சத்யா விடியற் காலையில் தூக்கம் கண்களை அழுத்த தூங்கி போனாள். ஏழு மணிக்கு மேல்தான் எழுந்தாள். சாவித்திரியும் தூங்கட்டும் என்று எழுப்பவில்லை. சத்யா, முதல்ல டியூஷன் குழந்தைகளை இன்னைக்கு வர வேண்டான்னு சொல்லி அனுப்பு முரளிக்கிட்ட என்றாள். தான் இன்று மலைக்கோட்டைக்கு வர முடியாதுன்னு கௌஷிக்கிற்கு சொல்லி அனுப்ப வேண்டாம். உடனே சுறுசுறுப்பாக செயல்பட்டாள். தம்பி முரளியை அழைத்தாள். ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து அதனுள் கௌஷிக்கிற்கு ஒரு கடிதத்தை வைத்து கொடுத்தாள். முரளி, கொஞ்சம் கௌஷிக் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். நேற்று ராத்திரி இந்த புத்தகம் வேணும்னு கேட்டார், கொடுத்தனுப்ப மறந்துட்டேன். நீ கொடுத்துட்டு வந்துடுறேன் ப்ளீஸ் என்று முகவாயை தூக்கி கொஞ்சி கொஞ்சி அனுப்பி வைத்தாள். கௌஷிக் இல்லாவிட்டால் திரும்ப எடுத்துக்கொண்டு வந்துவிடு என்று சொல்ல மறந்து விட்டாள். அன்று காலை நண்பன் ஒருத்தனுக்கு கல்யாணம் என்று சீக்கிரமே கிளம்பி கௌஷிக் போய்விட்டான். முரளி போன பொழுது செல்லம்மாதான் காய் நறுக்கி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். வாடா முரளி, அம்மா ஏதாவது சொல்லி அனுப்பினாளா? இல்ல மாமி, சத்யாக்கா இதை கௌஷிக் அங்களிடம் கொடுத்துட்டு வர சொன்னா. வாழைக்காய் நறுக்கிய கரை ஈரத்துடன் கரத்தில் படிந்திருந்தபடியால், இப்படி வை, கௌஷிக் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கான், வந்ததும் தந்துடுறேன்.
முரளி புத்தகத்தை செல்லம்மாவின் பக்கத்தில் வைத்துவிட்டு வந்துவிட்டான். சத்யா கேட்டதும் புத்தகத்தை கொடுத்துவிட்ட அடையாளமாக தலையை ஆட்டினான். கைகளை கழுவிக்கொண்டு வந்த செல்லம்மா புத்தகத்தை மேஜை மேல் வைப்பதற்காக எடுத்தாள். பொத்தென்று சத்யாவின் கடிதம் அதிலிருந்து விழுந்தது. ஏற்கனவே சத்யா எதற்காக தன் மகனுக்கு புத்தகம் கொடுத்து அனுப்ப வேண்டும் என்ற சம்சயம் மனத்தில் எழுந்திருந்தது. கடிதத்தை திரும்ப திரும்ப பார்த்தாள். கடிதம் கவரில் ஒட்டி கொடுக்கப்பட்டிருந்தது. செல்லம்மா தன் யூகம் ஊர்ஜிதமாகிவிட்டதே என்று பரபரத்தாள். கவரை கிழித்து கடிதத்தை படித்தாள். அன்புள்ள கௌஷிக், தங்களிடம் ஒப்புக்கொண்டது போல என்னால் இன்று மலைக்கோட்டைக்கு வர முடியாது. என்னை பெண் பார்க்க வருகிறார்கள். கௌஷிக், நீங்கள் முயற்சி எடுக்காவிட்டால் என் திருமணம் விரைவில் நடைபெற்று விடுமோ என்று அஞ்சுகிறேன். உங்கள் சத்யா. செல்லம்மாவின் கண்கள் சிவந்தன. பற்களை கடித்து கொண்டாள். நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான். இவளுக்கு எத்தனை ஆணவம் இருக்க வேண்டும்? அடுத்த வேளை சோற்றுக்கு விதியற்றவளுக்கு கௌஷிக் மாதிரி படித்த பணக்கார மாப்பிள்ளை கேட்கிறதோ? அப்பொழுதே போய் கடிதத்தை வீசி எறிந்து கத்தி அமர்க்களம் செய்துவிட வேண்டும் போல் உடம்பில் ஒரு வேகம் எழுந்தது. பரிதாபமாக சாவித்திரியின் முகம் வந்து அதை அடக்கிவிட்டது. மானி உயிரை விட்டு விடுவாள். தவிர பெண் பார்க்க வரும் நல்ல நாளில் இன்று போய் அமர்க்களம் செய்ய வேண்டாம். ஒருவேளை இந்த கல்யாணம் தகைந்து விட்டால் இந்த காதல் அழிந்து போய்விடும் அல்லவா? புத்தகத்தையும் கடிதத்தையும் பத்திரமாக பீரோவில் வைத்து பூட்டினாள். அடக்கினாலும் மனத்தில் எரிச்சல் கிளம்பியது. கல்யாணத்திற்கு போய்விட்டு கௌஷிக் வந்தவன் என்னவோ பெரியம்மாவிடம் பேசினான். செல்லம்மா கமுக்கமாக இருந்தாள். கௌஷிக் அன்று லீவ் போட்டிருந்தான். கட்டிலில் படுத்தபடி சத்யாவிடம் என்னென்ன பேச வேண்டும் என்று மானசீக ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தான். மூன்றரை மணி அளவில் பிள்ளை வீட்டார் வந்துவிட்டார்கள். தீபாவளிக்கு என்று வாங்கிய புது அமெரிக்கன் ஜார்ஜெட் உடம்போடு ஒட்டி அவளை கொடி போல் காட்டியது. மருவும் மறுக்கொழுந்து மனோரஞ்சிதம் என்று கெட்டியாக வைத்து கட்டப்பட்ட கதம்பம் சுற்றிலும் மணத்தது. அடுத்தவள் வனிதாவிற்கு அக்காவின் அழகு சற்று பொறாமையை கொடுத்தது. வைத்த கண் வாங்காமல் அக்காவையே பார்த்து கொண்டிருந்தாள். சத்யா அம்மாவை போல நல்ல நிறம், வனிதா அப்பாவை போல மாநிறம். சத்யா இத்தனை அழகாக இருப்பதால் தான் பணம் சீர் என்று எவனும் எதிர்பார்க்காமல் கொத்தி கொண்டு போய்விடுவான் என சாவித்திரி எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். பையன் சென்னையில் ஒரு கம்பெனியில் ஸ்டெனோவாக இருந்தான். திருச்சியில் உள்ள அக்காவை பார்க்க வந்தவனை ரங்கம்மா சத்யாவுக்காக பிடித்து விட்டாள். என்ன சாவித்திரி, எல்லாம் ரெடி தானே என்று பிள்ளை வீட்டார் பின்தொடர ரங்கம்மா வந்தாள். சம்பிரதாயமான உபசரணைகள். பெண் பார்த்து டிஃபன் சாப்பிட்டு சத்யாவை பாடச் சொல்லி ஏக அமர்க்களமாக நடந்தது. சத்யா பையனின் இடத்தில் கௌஷிக்கை வைத்து பார்த்தாள்.
மனத்தின் மூலையில் வலி ஒன்று எழுந்தது. மாப்பிள்ளை வீட்டார் கிளம்பும் சமயம்தான் தங்கள் லிஸ்டை கொடுத்தார்கள். மனத்திற்குள் சாவித்திரி அதிர்ந்து போனாலும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. ரங்கம்மாவை நடுவில் வைத்து பேசிக்கொள்ளலாம் என்று தைரியமாக இருந்தாள். என்றாலும் தான் எவ்வளவு குறைத்தாலும் அவர்கள் லிஸ்ட் பெரிதாக இருக்கிறதே என்ற வேதனை. ரங்கம்மா கலகலவென்று பேசினாள். பெண் பிடித்திருக்கிறதா என்று சொல்லவே இல்லையே என்று சாவித்திரி இழுத்தாள். பெண் பிடிக்காமலா லிஸ்ட் தர வரைக்கும் வந்திருக்கு, நீ ரொம்ப சாதுடி சாவித்திரி என்று ரங்கம்மா புகழ்ந்தாள். கிளம்புவதற்காக மாப்பிள்ளை பையன் ஸ்ரீதர் எழுந்தவன் பட்டென்று சொன்னான். எனக்கு சத்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, சீக்கிரமா முகூர்த்தத்தை வைங்க என்று கண்களில் ஆசை மின்ன கூறினான். சத்யா சிலையானாள். இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.